ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களா இருக்கோம், நீங்களா இருக்கீங்களா? எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழில் பார்த்துருப்பீங்க. எங்கள் என் ஒய்ஃபுக்காக அவ்வளோ சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சர்ப்ரைஸ் பொருள் வாங்கிட்டு வந்து போட்டு கொடுத்துருக்குறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழில் பார்த்துருப்பீங்க. சரி பரவாயில்லைங்க, மேடமுக்கு வந்து இன்னும் தெரியாது. திடீர்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு, இரு கிளம்புறேன், நான் போயிட்டு வர ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடும்னு சொல்லிட்டு வீட்டை பூட்டி வச்சுட்டு போய் லாக் பண்ணி விட்டுருக்கு, வெளியே வரக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன சர்ப்ரைஸ்னு வந்து எங்கள் பாப்பா போனோன்னு கேக் கண்டிப்பாக கேட்க, ஏன்னா சொல்லி போட்டு தான் போனோம், ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வாங்க போகிறேன் அப்படின்னு. வா வாங்க, பார்த்துங்களா, லாக் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி லாக் பண்ணி வச்சிருக்கிறேன். வாங்க பாப்பா, என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆ என்ன வீடு கச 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 கசன்னு?
ஆமா, வீடியோ பண்ணா எடுத்து எல்லாத்தையும் களைச்சு வச்சிடுறேன். போடுறது ஒரு துணி, களைக்கிறது பல துணி.
அட சரி எந்திரி, இந்த இந்த துப்பட்டா போடு.
எதுக்கு
வச்சா வா, துப்பட்டா போடு.
வீடியோ பண்ணு? என்ன
அதான் சொல்லிட்டு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னல, வாங்கிட்டு வந்துட்டேன்.
நிஜமாலுமா விளையாடுதான் சொல்றேன்னு நினைச்சேன்.
ஆமாம், அது நிஜமாக இருந்தால் உன் பிறந்த நாளைக்கு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தேன், முடியல.
ஆ சரி வா, போய் பார்க்கலாம்.
அதனால சரி பார்க்கலாம். ஏன் இங்கே போக பார்க்கலாம் பாரு, இப்படி போகக்கூடாது, நீ கண்ணை மூடி வச்சுட்டு தான் போகணும்.
ஏன் ஆ
நல்லா துப்பட்டா போட்டுக்கோ.
கண்ணை மூடுற அளவுக்கு சர்ப்ரைஸா?
ஆமாம் சரியா, கண்ணை மூடிட்டியா? கண்ணை தெரியுதா? அந்த பக்கம் யாராச்சும் நிற்கிற கேமராமேன் நிற்கிறது தெரியுதா?
ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லை.
போகலாம் போங்க. டன் டடன் டன் டடடன் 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 டன். வல்லவானடா, நலவு நலவு நலவு. ஆ ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
தாண்டுனா தாண்டுன்னு சொல்லு, காலை வைக்க சொல்லு, அடிபட்டுருச்சு.
என் காலை வெங்குதா? இதா இதா இதா. ஆ அது ஒரு படிக்கிட்டு ரெண்டு மூணு நாலு அடுத்து லாங்கு பார்த்துக்கலாம். போ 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 போ. திட்டு வர சின்ன திட்டு வர போகுது, திட்டு வர போகுது. பார்த்து இறங்கி. ரெடியா? ஆ ready, three two one start.
என் கண்ணே தானா?
ஆமாம், உன் கண்ணுதான் காட்டு.
ஓ, நம்பவே முடியல. ஐயோ, என்னது
நம்ம ரொம்ப நாளாக ஆசை வாங்கணும் வாங்கணும்னு. எப்படி ஏ என்னது காரு, என்னதுன்னு காரு, என்ன கேட்குற காரு?
என்னது கார் தான் எல்லாம் போட்டு கவர் பண்ணிட்டு
மேகமூட்டமாக இருக்குதுல்ல பாப்பா. ஆ
பழசு மாதிரியே தெரியுது.
ஏ செகண்ட்ஸ் அது, நான் புதுசு வாங்க முடியுமா நம்ம இருக்கிற நிலமையில?
சொல்லவே இல்லைங்கிட்ட திடீர்னு இதை வாங்கிட்டு வந்து நிப்பாட்டிக்கிற.
ஆடா ஆமா பாப்பா, அது ஏதோ காசு நான் பிச்சை எடுத்துனாச்சும் வாங்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
உனக்கு ஏது காசு? ஏ, பிச்சை எடுத்தா கூட வாங்க முடியாது.
ஏ வாங்கியாச்சு. எப்படி உனக்கு ஓகே தானே?
சரி தரவா, உள்ள போய் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
திறக்கிறேன், திறக்கலாம் பாப்பா, பாரு சுற்றி முத்தியும் பாரு பாப்பா, திறக்கலாம்.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எத்தனை டயர் இருக்குது?
நாலு டயர் இருக்குன்னு எண்ணி பார்த்துக்கா.
ஒரு வீடியோ பண்ண செந்தில் சார் வீடியோ, அந்த மாதிரி நாலு டயர். ஓகே ஓகே.
எப்படி இருக்குது?
இது வந்து காரோட பேரா?
ம் காரோட பேர் இது வந்து அவங்க வந்து காரோட அந்த பழைய ஓனரோட பேர். இதே எடுக்கணும். இது ஒரு சின்ன செலவு இருக்குது, அந்த செலவை மட்டும் ரெடி பண்ணோம்னா வண்டி வந்து ஓட்டலாம். வண்டி ஓ நான் என் ஃப்ரெண்டு, நான் ஃப்ரெண்டு கூப்பிட்டான்னு சொன்னல, ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் அவன்கிட்ட வந்து நல்ல காரம் ஒன்று வருதுடா, ஒன்று ரெண்டு செகண்ட்ஸ் ஒன்று வருதுடா, ரேட்டு ஒரு நல்லா ஓரளவுக்கு பனி மாதிரி இருக்குடா, வாங்கிக்கிறான்னு அன்றைக்கி சொல்லியிருந்தான்.
யார் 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 போனீங்க எடுக்கிறதுக்கு?
சரி சரி ஃபோன் பண்ணி சொல்லி வைப்போம்.
எத்தனை சீட்டு உள்ள ரெண்டு பின்னாடி பேக்கு
ஆ நாலு சீட்டு தான். பேக்கில் போய் நீ எங்கே போய் பேக்கில் போய் கொண்டு வரக்கலாம் உனக்கு இடமே. நீ கொஞ்ச நேரம் போது டயரெல்லாம் உள்ளே போய் நினைக்கிறேன். இப்போ காற்றுக்கா ஆட இல்லை நிப்பாட்டிக்கலாம் நிப்பாட்டிக்கலாம் தள்ளி நிப்பாட்டிக்கலான்னு.
கொண்டாந்து உள்ள மேலே விட்டுக்கிறியே, பஞ்சர் ஆகி போகுது.
ஏன்னா வண்டி போக்குவரத்துக்காக தான் நான் ஆட இது இருந்தா டேய் சாவி எங்கடா அது?
சரி திற ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், உள்ள போய் பார்க்கலாம்.
எங்கடா சாவி?
ஏடி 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 நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திறக்க போறேன்.
நீ
என்னால நம்பவே முடியல மாமா.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்பி
எப்படி மாமா நீ வாங்கின? என்னால சத்தியமா நம்ப முடியல.
ஆட நிஜமா தான் பாபா. இன்னும் பாபா ஏன்
ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறனாவே யோசிப்ப நீ. இங்கிருந்து போறதுக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு வர வேணுமான்னு சைக்கிள் எடுத்துட்டு ஓட்டிட்டு போற ஆள் நீ. நீ எப்படி கார் வாங்கியிருக்கேன்னா?
ஆட நிஜமா தான் பாப்பா. இன்னும் பாப்பா சின்ன சாவி எடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளே கோர வச்சா தான் ஞாபகம் போய் நினைக்கிறேன்.
ஆமா.
நான் வந்துக்கா சாவி மறைச்சதே எடுக்கணும்.
ஏடி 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 ஏடி
இன்னும் அப்போ திறக்க முடியல சாவி இல்லை.
என்ன பண்ணிட்டு இருக்கிற? விளையாடாத மாமா, திறமாமா.
ஆட நிஜமா இருந்தா பாப்பா இப்படியே பாப்பா கார் நம்மளுது இல்லை,
என்ன
நம்மளுது இல்லை, ஃப்ரெண்டோட காரு. அவன் ஃபோன் பண்ணான்னு தான் நான் அவசர அவசரமாக ஓடினேன். சரி இது ஒரு மிச்சம் ஒரு வீடியோவை பண்ணலாம், ஒரு பிராங்க் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
இது உனக்கு பிராங்கா?
ஆமாம் பிராங்க் யார் யாரோ என்னென்ன பண்ணுறாங்க.
விளையாடாத மாமா, நிஜமாலமா.
ஆட நிஜமாக தான் பாப்பா. ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு இருக்காங்களா, என் ஃப்ரெண்டு வந்து அவனுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து கார் வாங்கிட்டான். அன்றைக்கே ஃபோன் பண்ணி சொன்னான் இந்த மாதிரி.
யார் வடிவேலனா?
ஆ வடி அந்த பேரெல்லாம் சொல்லக்கூடாது சரியா.
வடிவேல்
அவங்க வந்து என்ன வேணா நீ வீட்டில் நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லைடா, அவங்க கூட்டு வந்து நிப்பாட்டிக்கிறான்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். நீ வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். அதை போய் எடுத்துகிட்டு வந்து இதான் நிப்பாட்டி கொடுத்து போகிறேன். வண்டி சத்தம் கேட்டிருக்கேன் உனக்கு கொண்டு வந்தோடனே.
அதானே கார் வந்து வண்டி சத்தம் கேட்காத. நான் எத்தனை காரை பார்த்துருக்குறேன்.
ஓ அப்படி.
டிவிஸாக இருந்தா பெரிய வண்டியாக இருந்தால் நம்மள மாதிரி சத்தம் கேட்கு.
ம்
பண்ற அந்த மாதிரி இருந்தா ஸ்கூட்டியாக இருந்தா
அவங்க வீட்டில் நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லைல்ல, அதனால கொண்டு நிப்ப.
எனக்கு அப்பவுமே ஒரு டவுட்டு என்னன்னு கேளு.
ஆ இதெல்லாம் வாங்குற மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
நம்மளுக்கு இதெல்லாம் வாங்குற எண்ணமே கிடையாது.
ஏன் நம்மளுக்கு இந்த வண்டி வண்டி ரெண்டு வண்டிக்கு பெட்ரோல் போட்டு ஓட்டுனா ஏதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோடது அவங்க வீட்டில் நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டிக்கிறாங்க. கொஞ்சம் ஆல்ட்ரு இடம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து கொண்டு போய்க்கிறேன் வண்டி அப்படின்னு. அப்படி சரி கொண்டு நிப்பாட்டிக்குன்னு சொல்லிட்டு கொண்டு நிப்பாட்டி போய்க்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. இதுக்காக முழுக்க முழுக்க வந்து ஒரு ப்ராங்காக தான் நான் அந்த வீடியோ வந்து எடுக்க சொன்னேன்.
சர்ப்ரைஸ் மாதிரி வந்து காமிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் எனக்கு ஆசை ஆசை இல்லை. என்னன்னா இந்த மாதிரி கார் வாங்கணும் அப்படிங்கலாம் எனக்கு சத்தியமான
ம் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா ஆ
நம்ம எய்மே வேற வேற இருக்கிற பெருசாக நினைச்சிடாதீங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆ
ஏதோ இருக்கிறத வச்சு நம்ம இது பண்ணுவோம், அவ்வளோ.
ஆ இருக்கிறத வச்சு முளம் போட்டு கற்றுக்குவோம்.
காரில் வரமா ஒரு ரவுண்டு போயிட்டு வரமா, அதோட முடிஞ்சு நம்ம ஆசை, அவ்வளோதாங்க.
ஆ ஆ இருக்க அளவுக்கு மீறி அமுதம் நெஞ்சுங்கிறதோட இறக்கிறத போட்டு பறக்கிறத ஆசைப்படக்கூடாது. அந்த மாதிரி கதையை அந்த மாதிரி நம்மளுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுங்க.
கண்டிப்பா.
அதெல்லாம் செட்
இருந்தாலும் ஒரு ஓரத்துல கை கட்டுறது வாய் கட்டாத மாதிரி போயிடுச்சு அப்படின்னு கொஞ்ச நேரத்துல வந்து ஏமாத்தி விட்டுட்டு நீங்க மனுஷன்.
சரி ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு
இருந்தாலும் கையும் காலும் அங்கேயே தான் போகுது.
அட ஊனிக்கு நீ உடச்சு போடாத சரியா?
சரி ஓகே ஓகே பாய்ங்க.
பாப்பா ஓகே பாய்.